பரவாயில்ல, நான் ஏறிட்டேன். இங்கே வந்திருக்கோம் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. நான் வந்து நானும் எப்பவும் போல் ப்ரொடியூசர்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடுறேன். ஆனால் நான் சொன்னதை நம்ம அந்த ப்ரொடியூ ரொம்ப ரொம்ப நன்றி madam, thank you so much. அப்புறமா இங்கே வந்து என்னுடைய நண்பன் மகேஷ், அவன் எப்பவுமே நான் ஃபோன் பண்ணுவான், மச்சான் எங்கடா இருக்க, கொஞ்சம் வாடா வீட்டுக்கு வாடா அப்படின்னுவான். திடீர்னு வெளியில் வேற எங்கன்னா இருப்பான், அங்கே வாடானுவான், டீ சாப்பிட வாடானா. அந்த மாதிரி ஃபோன் பண்ணி தான் கூப்பிட்டான் ஷூட்டிங்கு. மச்சான் எங்கடா இருக்க அப்படின்னா, வீட்டில் தான் இருக்கேன். என்ன மச்சானா, இல்லை ஒரு ஷூட் வாடா அப்படின்னா. என்னடா திடீர்னு ஷூட் கொடுக்குறான், சரி பேமெண்ட் தருவியா அப்படின்னா, தரவா. அதாவது சும்மா தான் வந்தேன் நான். வந்துட்டு இந்த மாதிரி திடீர்னு ஆல்பம் சாங்கு அப்படின்னு சொன்னோடனே எனக்கு புரியல, என்னடா வாண்ணா ஆல்பம் சாங்குன்றான். அதுக்கப்புறம் நேற்று ஒரு ஃபோன் பண்ணான், மச்சான் எங்கடா இருக்கான் அவன், வீட்டில் தான்டா இருக்கேன், சொல்கிறா என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். இல்லை நாளைக்கு பாட்டு ரிலீஸ் ஆகுது வாடாண்ணா. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து அப்படி ஆரம்பிச்சது. சூப்பர்ரா, வேற லெவல், செம்மையாக வந்திருக்கு. அதுக்கு வந்து முக்கிய காரணம் சபரி பிரதர், வேற லெவல் பிரதர், செம்மையாக பண்ணியிருக்கீங்க. நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்கிறது வந்து முத்து பிரதர் உங்களுக்கு தான். ஏன்னா அன்னைக்கு வந்து நான் நடிச்ச ரெண்டு சீன் எனக்கே தெரியும். நான் யோசிச்சேன் எப்படி எப்படி இது வச்சாரு எனக்கு தெரியலையே அப்படின்னு. ரொம்ப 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 நன்றி பிரதர் வச்சிருக்கு, thank you. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்லோ மோஷன், அதாவது வந்து பிரதர் அவருடைய வந்து ஒர்க்கு வந்து இங்கே நடக்கிறதா ஸ்லோவாக இருக்கும், ஆனால் ஸ்பாட்டில் என்ன ஸ்பீடுப்பா, வேற லெவல் பிரதர். அங்கே வந்து நான் நினச்சி பார்க்கல, அன்றைக்கினா ஒரு நாள் தான் நான் டைம் எடுத்தாங்கன்னா அதுக்குள்ளே இவ்வளோ பெருசாக பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி சொன்னோம். Super brother, thank you. அப்புறம் வந்து நம்ம மியூசிக் டைரக்டர் ஸ்ரீபி, எப்போவுமே நானும் அவரும் ஒரே ஒரே அப்பார்ட்மெண்ட்டு தான் பேசிகிட்டு இருப்போம். ஆனால் அப்புறம் எப்போ பண்ணுறீங்க தம்பி, நீ எப்போ பண்ணுறேன்னு சொல்லு, நான் பண்ணுறேன் அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் பண்ணிட்டோம். ஆனால் இதில் இருக்கேன். ஆமாம், நான் எங்களுக்கே தெரியாது நான் இங்கே இருக்கேன்னா அவர் இங்கே இருக்கேன்னு நினைச்சு என்ன இங்கே இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா நான் உங்களுக்கு கூட்டின்னு வந்திருப்பேன்ல. சரி ஓகே. அப்புறம் நரேஷ் பிரதர், ரொம்ப ரொம்ப thank you so much. Master அன்னைக்கு வந்து சொல்லும் போது மகேஷ் கிட்ட கேட்டேன் டான்ஸு அப்படின்னு சொன்னோடனே, டான்ஸா, ஆ சரி, யார் மாஸ்டர்? ஸ்ரீதர் மாஸ்டர். அப்போ நான் வரல, ஏன்னா அவரு இந்த ஸ்பீடாலாம் போட்டு கீழே எல்லாம் எனக்கு தெரியாதுடா வேணாண்டா அப்படின்னா. இல்லை இல்லைவா உனக்கு ஆடுறதே இல்லை, நீ வந்து சும்மா எங்களை பார்த்துட்டு போனால் மட்டும் போதும் அப்படின்னு சொன்னான். அப்பாடா அப்போ ஓகே நான் வரேன்னு. மாஸ்டர் தப்பிச்சிட்டேன் உங்ககிட்ட இருந்து. ரீல்ஸ் ஐயோ ஆமாம் இதுக்கப்புறம் ஒன்று இருக்குது, ஆ சரி கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் தினேஷ் அண்ணன் ரொம்ப ரொம்ப முன்னா நேரத்துலலாம் பேசிட்டு தான் இருந்தோம் ஃபோனில், தம்பி என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு. ஏன் படம் பண்ணலாம்னு ஆரம்பிச்சிருக்கேன், விஜய் டிவிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து படம் பண்ணலாம்னா என்ன எனக்கு பிஸ்னஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க அப்படின்னா. தேங்க்யூண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு. அப்புறம் மாப்பிள்ளை ஜிம்முக்கு பத்து மணிக்கு போகலான்னு ஃபோன் பண்ணாங்க எனக்கு, மணி பதினொன்றாவது போகலாமா? சரி, நிறைய உண்மை நீயே வளரி இருப்ப, ஏதோ சொல்கிறேன்னு சொல்லிட்டு படத்தில், சரி நல்ல வேளை சொல்லலை. Thank you so much. கெட்டப்லாம் சொல்கிறேன், கூடிய சீக்கிரத்தில் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி, thank you so much.